கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா கடன் வந்து ஆளையே அழிக்கும், கடன் சிறை. ஆனா கொஞ்சம் கஷ்டப்படாம ஈஸியா செலவு இல்லாம செய்துக்கிற கடன் நிவர்த்தி பரிகாரம் எப்படின்னா, இந்த மாதிரி கடன் நிவர்த்தி அடையணும், கடன் கரையணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டுதல் பண்ணீங்க அப்படின்னா கடன் கரைக்கிறதுக்கு இது ஒரு எளிமையான பரிகாரம். கடன்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் செய்யுங்க, கண்டிப்பா கடன் நிவர் கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு சிறை மாதிரி. கடன் நிவர்த்திங்கிறது நமக்கு அவசியம். அதுல இருந்து வெளியில வந்துட்டாலுமே ஒரு பெரிய சிறையில இருந்து வெளியில வந்துட்டோங்கிற மாதிரி நமக்கு அந்த ஃபீல் வரும். முதல்ல நிம்மதி அடைஞ்சிடலாம், அந்த கடனை கொடுத்தா போதுங்க அப்பா. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணணும்? ஏன்னா கடன் வந்து ஆளையே அழிக்கும், கடன் சிறை. எப்படி வந்து ஒரு சிறைவாசம், அதாவது ஒரு குற்றம் பண்ணிட்டு நம்ம ஜெயிலுக்கு போனா எவ்வளவு ஒரு கஷ்டமோ அதே விட அதிகம்னு சொல்லலாம். கஷ்டம் வந்து எதுனா இந்த கடன் சிறை. கடன்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்தது. சரி, இந்த கடனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவா கடன் தீர்க்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் எளிய வழிமுறைன்னு சிலது உண்டு. அதுதான் நம்ம பண்ண முடியும். நம்ம தான் பெரிய பூஜைகள்லாம் செய்யணும்னா அதுக்கு தனியா செலவாகும். அப்போ என்ன ஆகும், திரும்பியும் கடன் தான். செய்துக்கலாம், வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பரிகாரங்கள்லாம் நம்ம செய்யறோம் அப்படிங்கிறதுனால அதை நான் மறுக்கல. ஆனா கொஞ்சம் கஷ்டப்படாம ஈஸியா செலவு இல்லாம செய்துக்கிற கடன் நிவர்த்தி பரிகாரம் எப்படின்னா, நாட்டு மருந்து கடையில வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கு. உங்களுக்கு வந்து அது எல்லா கடையிலையும் கிடைக்காது, நாட்டு மருந்து கடைகள் கிடைக்கும் வால் மிளகு. அந்த வால் மிளகு வாங்கிங்க, வாங்கி தயாரா வச்சுங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு வேணும். அதுக்கு அடுத்ததா புத்து மண், இந்த பாம்பு புத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கரையான் புத்து, அந்த புத்து எங்க இருக்குதோ அதோடைய அடிப்பகுதி மண். அதாவது மேல அப்படியே கட்டி மேல அப்படி வச்சிருக்கோம், அது இல்லை, திரையோட வளர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நல்லா ஒரு குடி மண்ணு கைக்கு தான் தாராளமா வர்ற அளவுக்கு, நல்லா கையில தாராளமா வர அளவுக்கு ஒரு குடி மண் எடுக்கணும். இது என்னைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை எடுக்கணும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுக்கணும். இந்த மண் நான் சொல்றது இந்த புத்து மண்.
ஆஹ் கரையாம்புத்து மண்ணு இல்ல பாம்பு புத்துன்னு சொல்லுவோம். இதுல எதுனாலும் சரி ரெண்டும் ஒண்ணு தானே, எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த மாதிரி எங்க எங்க பகுதியில அந்த மாதிரி புத்தே கிடையாது, நாங்க எங்க சுத்தி வந்தாலும் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா செம்மண் எடுத்துக்கலாம். சராசரி மண்ணு, ஏரி மண்ணு வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. செம்மண் சொல்லுவாங்க இல்லையா, அந்த செம்மண் எடுத்துக்கலாம். ஆல்ட்ரேஷன்னா இதுதான். இதுவும் கிடையாது நம்ம பகுதியில, செம்மண்ணும் இல்லை அப்படின்னா கூழாங்கல் எடுத்துக்கலாம். மூணு தான். ஸோ இப்போ என்னன்னா, எனக்கு புத்து மண்ணு கிடைக்காதுங்கிறவங்க செம்மண்ணுக்கு மாறிக்கங்க. செம்மண்ணும் கிடைக்காதுங்கிறவங்களுக்கு ஆல்ட்ரேஷன்னா நமக்கு கூழாங்கல் வேண்டாம். இது கூழாங்கல்லும் கிடைக்காதுன்னு சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா கூழாங்கல் வந்து இந்த மீன் வளர்க்கறதுக்காக மீன் தொட்டிலாம் விற்பாங்க பாருங்க, என்ன சொல்லுவாங்க, அதாவது மீன்லாம் கலர் கலர் மீன்லாம் அக்வாரியமா, அங்க பாத்தீங்கன்னா நம்ம அந்த மீன் தொட்டிக்குள்ள போடக்கூடிய கூழாங்கல், நான் சொல்றது கலர் கூழாங்கல் இல்லை, ஒரிஜினல் ரியல் கூழாங்கல் கிடைக்கும். அதுக்கு தேவைக்கு வாங்கிக்கலாம், அவ்வளவுதான். இதுதான் இந்த மூணு தான். ஆனா முதல்ல எது முக்கியம்னா இதுதான், கரையான் புத்து, அந்த பாம்பு புத்தோடைய மண்ணு தான் வேணும். அப்படி இல்லைங்க செ செம்மண், அப்படி இல்லைன்னா கூழாங்கல் இது எடுத்துங்க. இதுவும் கை அளவுக்கு தாராளமா இருக்கும், குறை இருக்குது. அதுக்கு அடுத்ததான் சில்லற காசு, ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பது ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. இந்த சில்லற காசு நமக்கு வேணும், நல்லா கை நிறைய வேணும். இந்த மூணுத்தையும் எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு மண் பாண்டம், அதாவது இந்த சின்ன மண்ணுலயே கலசம் குடுவெல்லாம் சொல்லுவாங்க, இது பிடிக்கிற அளவுக்கு அதுல உள்ள போட்டுங்க. அது உள்ள போட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அது உள்ள போட்டு, எது உள்ள அந்த பாத்திரத்துக்குள்ளேயே போட்டுட்டு மேல ஒரு ஒரு சிகப்பு துணியை வச்சு கட்டிடுங்க. அதை அந்த மொத்தமாவே அந்த கலசத்தோட அந்த இதோட கட்டிடுங்க. கட்டிட்டு ஒரு மஞ்சளும் குங்குமமும் வச்சு சாமி முன்னாடி வச்சிருங்க. சாமி முன்னாடி வச்சு பூஜை நீங்க எப்பெல்லாம் வீட்டுல பூஜை செய்றீங்களோ அப்பெல்லாம் அந்த கலசத்துக்கு சேர்த்து ஒரு கற்பூரமோ ஒரு ஆரத்தி அதான் ஊதுபத்தி இதெல்லாம் காட்டிக்கணும். காட்டிட்டு நல்லா வேண்டுங்க, இந்த மாதிரி கடன் நிவர்த்தி அடையணும், கடன் கரையணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டுதல் பண்ணீங்க அப்படின்னா கடன் கரைக்கிறதுக்கு இது ஒரு எளிமையான பரிகாரம். ஏதோ ஒரு வழியில இப்போ இதுக்கு வந்து ஆஹ் ஒன்றும் செலவுகள் கிடையாது, பெரிய செலவே எதுவுமே இல்லை அப்படின்னும் போது இதை நம்ம செய்யலாம். நான் பொதுவாவே சொல்லுவேன், என்னடா எல்லாத்துலயும் ஒரு செலவில்லை செலவில்லைன்றாருன்னா செலவு இல்லாததை சொல்றதுதான் பரிகாரம். செலவோட செய்யணும் அப்படின்னா நம்ம கிட்ட தான் வரணும். நம்ம கிட்ட வந்தா நம்ம அதுக்கு இப்ப arulvakku பாக்குறதுக்கு ஒரு சின்ன பட்ஜெட் வச்சிருப்போம், ஒரு பரிகாரத்துக்கு ஒரு பட்ஜெட் வச்சிருப்போம். அதெல்லாம் இல்லாம இருக்கணுங்கிறதுக்கு தானே நான் வந்து வீடியோல உங்களுக்காக நம்ம வீடியோ பேசுறோம். அப்ப அதுல செலவு முடிஞ்ச மட்டும் எவ்வளவு குறைச்சி பண்ண முடியுமோ பண்ணணும். அதாவது நான் சொல்லக்கூடிய வீடியோல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, கிட்டத்தட்ட எல்லாமே கடை சரக்கா சொல்லுவேன். கடை சரக்குனா கடையில வாங்கக்கூடிய பொருட்களாவே இருக்கும். தேடி தேடி எடுக்கிறது கஷ்டம். இப்போ நமக்கு வந்து புத்து மண் வேணும். புத்து மண்ணு தான் சாஸ்திரம் சம்பிரதாயங்கள்ல இருக்கு. புத்து மண்ணு கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும்? கிராமத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் தனியா ஊர்ல இருந்து ஒதுக்குப்புறமா இருக்கிறவங்க புத்து மண் கிடைச்சிரும். சிட்டிக்குள்ள வாழ்றவங்க புத்து மண்ணு கிடைக்காது. அப்போ அதுக்கு பதிலா என்னங்கிறத நம்ம சொல்றோம். செம்மண்ணு, செம்மண்ணும் கிடைக்காதவங்க இருக்காங்க. அப்போ வந்து கூழாங்கல் கிடைக்கும்னு சொல்லிடுறோம். கூழாங்கல்லுக்கு நான் எங்க போவேன்னு கேக்குறவங்க இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம சொல்றோம். இந்த மாதிரி இப்ப இந்த இந்த கலர் ஃபிஷ் மீன் விற்கிற கடை பூரா எல்லா ஊர்லயும் உண்டு. மெயின் சிட்டிங்கெல்லாம் அது இருக்கும். அது இல்லாத ஊர்ல கண்டிப்பா புத்து இருக்கும், இல்லைன்னா செம்மண். இவ்வளவுதான் விஷயம். அந்த மாதிரி எளிமையா சொல்றோம். மற்ற யாரும் வந்து இந்த அளவுக்கு சொல்லுவாங்களாங்கிறது எனக்கு தெரியல. நம்ம எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக நம்ம அதை சொல்றோம். நம்மள மாதிரி எளிமையா சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. நம்ம ரொம்ப எளிமையாவும் ஆல்டர்னேட்டாவும் சொல்றோம். இது மாதிரி நம்ம கடன் நிவர்த்திக்கு இது மாதிரி ரொம்ப எளிமையான விஷயங்கள் செய்யணும். கண்டிப்பா கடன் நிவர் கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு சிறை மாதிரி. கடன் நிவர்த்திங்கிறது நமக்கு அவசியம். அதுல இருந்து வெளியில வந்துட்டாலுமே ஒரு பெரிய சிறையில இருந்து வெளியில வந்துட்டோங்கிற மாதிரி நமக்கு அந்த ஃபீல் வரும். முதல்ல நிம்மதி அடைஞ்சிடலாம். அந்த கடனை கொடுத்தா போதுண்டா அப்பா, வாழ்க்கையில இனிமே கடனே வாங்கக்கூடாது, அந்த கடனை அடைச்சிட்டா போதும்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க. தாராளமா நான் சொன்ன இந்த எளிய பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு பலன் உண்டு. கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் வேலை செய்யும். ஏன்னா இது ஒரு தடவை செஞ்சுட்டு சும்மா மாசம் மாசம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாட்டி செஞ்சாலுமே இதை வச்சு நீங்க கும்பிடலாம். ஒரு வருஷம் ஒரு ஒன்றரை வருஷம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா தூக்கி இதெல்லாம் எடுத்து போய் தண்ணியில போட்டு இன்னொன்னு செஞ்சுக்கலாம். இதே மாதிரி அந்த பலனை கொடுக்கும் பாருங்க. அது கடன் அடையிறதுன்னா ஒரு நல்ல ஒரு எளிய பரிகாரம் கொடுங்க. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.